குறுக்கில் முளைத்தி கூண்டோட போயிற்று கொட்டடா முரசம் என்று முழங்குகிறார் நறுமணச் சோலையில் நறிமுக விட மாட்டோம் நாம் தமிழன் நாம் தமிழர் என்று முரசவை வாய் வெறிகொண்டு புகுமிந்த அயமாம் ஆட்சி வேறற்று போயிற்று கொட்டடா முரசம் என்று சொல்றார் தூங்கும் புலியை பறை கொண்டு எழுப்பினோம் தூய தமிழரை தமிழ் கொண்டு எழுப்பினோம் தீங்குரு வகைவர் இவன் என்று நீக்குவோம் செந்தமிழ் உணர்ச்சி வேர் கொண்டு தாக்குவோம் பண்டை பெரும்புகள் உடையோமா இல்லையா வீரத்தை சொன்னோமா இல்லையா என் திசை வாய்மையால் ஆண்டோமா இல்லையா எங்கள் தீர்ந்தொற்ற நாயிகளால் தொல்லையா இந்த நடிகளால பெரிய தொல்லை அது இந்த திராவிட நடிகளால் பெரிய பெரிய தொல்லை ஒரே வழிதான் இருக்கு எங்கள் திருநாட்டில் எங்கள் நல்ல ஆட்சியே வந்தவரை வாழ வைப்போம் இனத்தின் திறமை இனியும் சொந்த மட்டுமே ஆள வைப்போம் அது எமது இனத்தின் அரசியல் உரிமை